வாழ்க வளமுடன். தங்கராஜ், திருமுல்லை வாயில். இவர் கேட்டுள்ள கேள்வி, பாவச்சக்கரத்தில் கிரகங்கள் மாறி அமரும் போது எவ்வாறு பலன் எடுப்பது? இதற்கு முந்திய ஒரு பதிவிலே இதை பற்றி தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்கிறேன். மறுபடியும் இதே போன்ற ஒரு கேள்வி வந்துள்ளது. இந்த பாவக சக்கர வாயிலாக பலன்களை எப்படி எடுப்பது என்பதை பற்றி இதற்கு முன்பு ஒரு பதிவில் சொல்லியிருக்கின்றேன் என்பது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இருப்பினும் இவர் கேட்டிருக்கின்றார். இன்னும் சிலர் அந்த பதிவை தெரிந்து கொள்ளாமல் இருப்பவர்களும் இருக்கலாம். அவர்களுக்கும் இவருக்கும் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை அதற்குண்டான விளக்கத்தை சொல்லிவிடுகின்றேன். நன்கு கவனித்து அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த பாவச்சக்கரம் என்பதே ஒரு சூட்சம அடிப்படையிலான கணக்கீடாகும். இது கணக்கீடு செய்வதற்கு சற்று ஆழ்ந்த ஞானம் தேவை, பொறுமை தேவை. கணக்கீடு செய்யும் முறையை அறிந்து கொண்டு நன்கு போட்டு பழகி அறிந்து கொண்டால் அது சுலபமாகிவிடும். இப்பொழுது பாவச்சக்கரம் எல்லாம் கம்ப்யூட்டர்லேயே போட்டு கொடுத்துட்றாங்க. அதிலே பாவ மாறுதல்கள் என்னென்ன கிரகம் மாறி இருக்குன்னு சொல்லிடுது. பாவ ஆரம்பம் மத்திய முடிவையும் கொடுத்துட்றாங்க. கிரகங்களுடைய டிகிரியும் கொடுத்துட்றாங்க. சுலபமாக போயிடுது. ஆனால் அந்த காலத்தில் கம்ப்யூட்டர் இல்லாத காலத்தில் நாங்கள்லாம் கையில் தான் போட்டோம். கையில் போட்டு ஜாதக நோட்டில் நானெல்லாம் எழுதுவேன், எந்த கிரகம் எந்த பாவத்திலிருந்து எந்த பாவத்துக்கு மாறி இருக்கிறது, அதனுடைய ஸ்திதி என்ன, அது எந்த ஸ்திதியில் இருக்கிறது, அது ஆரோகண கதியா அவரோகண கதியா என்பதையெல்லாம் குறிப்பிடுவேன். அந்த ஜாதக நோட்டிலேயே குறிப்பிட்டுருவேன். ஆனால் இது எத்தனை பேர் பார்த்து பலன் சொல்லுவாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கே மறுபடியும் திரும்பி என்கிட்டயே வரும் இல்லையா? அப்போ அதை பார்த்து டக்குன்னு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும்னுட்டு நான் ஜாதக நோட்டில் எழுதிடுவேன். அதுக்குன்னு ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சு இந்த லக்னம் முதல் கொண்டு இந்த 7 கிரகங்களையும் எந்த பாவ நிலைகளில் இருக்குன்னு நான் எழுதி வச்சுருவேன். அந்த வழிமுறையில் தான் என்னுடைய ஜாதக நோட்டு தனியாக நான் பிரிண்ட் பண்ணி ஜாதக நோட்டில் அந்த முறைப்படியே நான் எடுத்து அஷ்டவர்க்கத்தோட தசவர்க்கத்தோட பாவஸ்புடத்தோட போட்டு கொடுத்துருவேன். அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய வழிமுறைகள் என்னுடைய மாணவர்கள் பலர் பின்பற்றிட்டு இருக்காங்க.
அந்த வழிமுறையை அந்த ஜாதக நோட்டு புத்தகம் நான் எப்படி எழுதுறனோ அது பிரகாரம் அவங்க எழுதி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் பாவக சக்கர கணக்கீடு போட்டுக்கொண்டு ஆரம்பம் மத்தி முடிவை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கிரகங்களின் டிகிரிப்படி அந்த கிரகங்கள் பாவத்திலே மாறி இருக்குதா என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் தெரிந்து கொண்ட பின் அடுத்து அந்த பாவத்தின் ஏறுமுகம் என்று சொல்லக்கூடிய ஆரோகண கதியில் இருக்கிறதா அவரோகண கதியில் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த பாவத்திலே 7 விதமான கிரக நிலைகள் இருக்கின்றது என்று சுட்டி காட்டியிருக்கின்றேன். அது பாவ ஆரம்ப சந்தி, பாவ ஆரம்பம், பாவ மத்தியின் ஆரம்பம், பாவ மத்தி, பாவ மத்தியின் முடிவு, பாவ முடிவின் ஆரம்பம், பாவ முடிவின் சந்தி என்று வரும். இதில் எந்த நிலையில் அந்த கிரகம் இருக்குதுங்கிறத ஆழ்ந்து கவனித்து தெரிஞ்சு நாம் அதை குறிச்சிக்கணும். பலன் சொல்லும்போது ஒவ்வொரு கிரகத்தையும் குறிச்சிக்கிட்டோம்னா பலன் சொல்கிறதுக்கு சுலபம். இது எப்படி சொல்லுவது அப்படிங்கிறத பற்றி என்னுடைய ஜாதகத்தில் எதிர்காலம் அறியும் முறை அப்படிங்கிற புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். எப்படி எடுக்கணும் இந்த சப்தஸ்திதிகள், கிரக சப்தஸ்திதிகளை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். அதனுடைய அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய பாவ வலிமை எவ்வளவு இருக்குது, அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு சுபரா பாபரா யோகரா நண்பரா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு, பாபர் பகைவரா என்பதையும் பார்த்துக்கிட்டு, அவர் எந்த மாதிரியான பாவத்தில் அமைந்திருக்கார், அந்த பாவத்தினுடைய நிலை அந்த லக்னத்துக்கு என்ன, இதையெல்லாம் வச்சு ஜாதகம் பார்க்குற மாதிரியே தான் பார்க்கணும். கட்டம் மாறி இருக்கும், முன்னால் பின்னால் மாறி இருக்கும், அவ்வளவுதான். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் அதுக்கு என்ன வழிமுறைன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் எதிர்காலம் அறியும் முறை அப்படிங்கிற புத்தகத்தில் நான் அதை தெளிவாக கொடுத்துருக்கேன். எப்படி எடுத்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிக்கலாம். வாழ்க வளமுடன்.